செட்டிநாட்டு ஸ்பெஷல் பருப்பு உருண்டை குழம்பு தாங்க பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். வணக்கம் சொந்தங்களே, welcome to Delhi Santhi Kitchen. இன்றைக்கி சூப்பரான பருப்பு உருண்டை குழம்பு பார்க்கலாம் வாங்க. நான் எப்போதும் தாளிக்கிற மாதிரி தாங்க தாளிப்பேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகுந்த பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம் போட்டிருக்கேன். அப்புறம் வெங்காயம், பச்சை மிளகா, கொஞ்சமாக பூண்டு நச்சு போட்டிருக்கேன். இன்றைக்கி உரிச்சு போடல, நச்சு போட்டிருக்கேன். தக்காளி போட்டு வதக்கியாச்சுங்க. இப்போ மசாலா போட்டுக்கலாம். கொஞ்சம் போல் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தனி மிளகாத்தூள் போட்டிருக்கேன். அப்புறம் வீட்டில் அரைச்ச குழம்புத்தூள் குட்டி ஸ்பூனில் தான் போடுறேன், காரம் ஜாஸ்தியாயிரும் அதுக்காண்டி. இப்போ போட்டு இந்த தக்காளியோடு சேர்த்து நம்ம அந்த மசாலா நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் நேரம் வதக்கிக்கலாங்க. அது கொஞ்சம் அந்த பச்சை வாடை போன பின்னாடி நான் புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். இந்த நம்ம உருண்டைக்கு மாவு அரைச்சோம் பார்த்தீங்களா, அந்த இதுலேயே தண்ணியிலே வந்து கொஞ்சமாக புளி ஊற போட்டு புளி கரைச்சி வச்சுருக்கேன். அதோட ஊற்றிட்டு இந்த டயத்தில் நம்மளுக்கு எவ்வளோ குழம்பு தேவையோ அந்தளவுக்கு நம்ம தண்ணி விட்டு குழம்பு வச்சுக்கலாங்க. பாருங்கள், குழம்பு வச்சாச்சு. இந்த டயத்தில் வந்து உப்பு கம்மியாக இருக்குன்னு உப்பு மட்டும் போட்டுக்கிறேன். போட்டு நல்லா கொதிக்க விட்டுலாங்க. மூடி வச்சு இந்த குழம்பு நல்லா கொதிக்கட்டும். இந்த டயத்தில் நம்ம செக் பண்ணிக்கலாம், உப்பு காரம் காரம்லாம் எவ்வளோ இருக்குன்னு செக் பண்ணிவிட்டு மூடி வச்சிடலாம். நல்லா குழம்பு கொதிக்கட்டும். இப்படியே கொதிச்சுட்டு கூட உருண்டையை போடலாங்க, சூப்பராக இருக்கும். வெயில் டைம்ங்கிறனால பசங்க காரம் இதாக இருக்கும்னு சொல்லிட்டு நான் கொஞ்சமாக வெறும் தேங்காயை மட்டும் அரைச்சி வச்சுருக்கேன். இதில் எப்போதும் நான் சோம்பு இதெல்லாம் அரைச்சி போடுவேன். அந்த மாதிரி அரைக்காமல் வெறும் தேங்காய் மட்டும் அரைச்சி போட்டிருக்கேன். இதில் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் வேணும்னா நம்ம கொஞ்சம் சோம்பு இதெல்லாம் போட்டு அரைச்சி போடலாம். நான் இன்றைக்கி எதுவுமே போடல, ப்ளெயினாக சோம்பு தேங்காய் மட்டும் அரைச்சி போட்டிருக்கேன். போட்டு கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா இது கொதிக்கணும். அந்த தேங்காய் நம்ம பச்சையாக போட்டிருக்கனால நல்லா பச்சை வாடை போடுற நம்ம ஊற்றும் போது எப்படி இருந்துச்சு பாருங்கள். இப்போ நல்லா கொதிச்சு எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு பாருங்கள். நல்லா அந்த தேங்காயோட பச்சை வாடை போகிற வரைக்கும் நல்லா கொதிக்க விட்டுறணும். இந்த டயத்தில் நான் எப்போதும் தாங்க உருண்டையை வந்து பச்சையாக போட மாட்டேன், எனக்கு கரைஞ்சி போயிடும். அதனால இட்லி இட்லி பாத்திரத்தில் அம்மா வீட்லலாம் அப்படி தான் பண்ணுவாங்க. உருண்டை வந்து பிடிச்சி இட்லி பாத்திரத்தில் வேக வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து உருண்டையை குழம்புக்குள்ளே போடுவோம். எல்லா உருண்டையும் போட்டுட்டு லாஸ்ட்டாக ஒரு ஒரு உருண்டையை மட்டும் நான் உதுத்து போட்டிருக்கேன், இந்த திக்னஸ்காண்டி. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். பாருங்கள், சூப்பரான உருண்டை. நல்லா அந்த உருண்டையும் போட்டு நல்லா கொதிக்கணும். அந்த கொஞ்சம் நேரம் மூடி வச்சு கொதிக்க விட்டோம்னா அந்த அந்த காரம்லாம் அந்த உருண்டையோட அந்த சாரம், நம்ம அதுலேயும் பச்சை மிளகாய் எல்லாமே போட்டிருக்கோம். இருந்தாலும் அந்த குழம்போட டேஸ்ட் எல்லாம் அந்த உருண்டையில் சாரத்துக்கு நல்லா மூடி வச்சு கொதிக்க விட்டுடலாங்க. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நான் இன்றைக்கி சாதம், உருளைக்கிழங்கு வறுவல், உருண்டை குழம்பு, அவ்வளோதாங்க. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை மறக்காமல் தட்டி விட்ருங்க. நன்றி, வணக்கம்.